ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், hardik pandya வை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஓரம் கட்டுறாங்க. hardik pandyaனுடைய அந்த ஒரு கேப்டன் ஆசையில் அஜித் அகர்கர் வந்து மண்ணள்ளி போட்டிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்தியா வந்து வேறு விதமான ஒரு திட்டத்தை வந்து இப்போ வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. அதாவது இந்திய அணிக்கு வந்து வருங்கால கேப்டன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீமில் வந்து பாண்டியா வந்து இருந்தார். அந்த ட்ரீம் இனிமேல் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இப்போ சமீபத்திய செயல்பாடுகள் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலுமே பாண்டியா தான் டீமை வந்து லீட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வந்தாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பையை இந்தியா ஜெயிப்பதற்கு முன்னாடி rohit sharma, virat kohli இவங்கெல்லாம் பெருசாக டி டுவெண்ட்டி தொடர்களில் ஆடவே இல்லை. தொடர்ந்து வந்து ரெஸ்ட்டில் வந்து இருந்தாங்க. அதாவது அந்த தொடரை வந்து தவிர்த்துட்டாங்க. பாண்டியா தலைமையில் தான் இந்தியா வந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து ஆடிட்டே இருந்தாங்க. அதனால அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாண்டியா கிட்ட தான் வந்து டி டுவெண்ட்டி கேப்டன் பதவி வரும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா வந்து இருந்தார். ஆனால் சடனாக வந்து rohit sharma அன்னைக்கு வந்து திரும்பினார். அதாவது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் நாங்கள் வந்து ஆடுறோம், நாங்கள் எங்களால் வந்து ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ் எல்லாருமே அணிக்கு திரும்பின காரணத்தினால பார்த்தீங்கன்னா கேப்டன் பதவி ஆட்டோமேட்டிக்காக வந்து rohit sharma கிட்ட வந்து போச்சு. rohit sharma டீமுக்காக வந்து சூப்பராக வந்து ஆடி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இந்தியாவுக்காக வந்து வாங்கியும் வந்து கொடுத்தாரு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பை வாங்கின உடனே rohit sharma, virat kohli, ஜடேஜா போன்ற பிளேயர்ஸ் எல்லாருமே டி டுவெண்ட்டியில் ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் முடிவு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி தொடரில் வந்து துணை கேப்டன் பதவி வந்து பாண்டியா கிட்ட வந்து இருந்துச்சு. ஸோ வந்து இப்போ கேப்டன் வந்து ரிட்டையர் ஆகிட்டார் அப்படின்னா துணை கேப்டனான பாண்டியா கிட்ட தான் வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கணும். ஆனால் வந்து கேப்டன் பொறுப்பை தூக்கி Suryakumar Yadav கிட்ட வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி சூழலில் தனக்கு வந்து துணை கேப்டன் பதவியாச்சும் வந்து திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்னு பாண்டியா நினச்சப்ப தான் இப்போ கடந்த வருஷம் நடந்த பங்களாதேஷ் மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடர்களில் சுப்மன் கில்லு கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து பாண்டியாவை டேரெக்டாகவே வந்து ஓரம் கட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் வந்து ஆட போகிறாங்க. இந்த டி டுவெண்ட்டி சீரிஸ் மற்றும் ஓடிஐ சீரிஸ் ரெண்டுமே வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா டி டுவெண்ட்டி சீரிஸை பொறுத்த வரைக்கும் Suryakumar Yadav தலைமையில் தான் வந்து நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஆட போகிறாங்க. ஸ்கை மேலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து உலகக்கோப்பையை வாங்கின காரணத்தினால அடுத்த உலகக்கோப்பைக்கு வந்து ஒரு டீம் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து அடுத்த வேர்ல்டு கப்பில் கேப்டனாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பிசிசிஐ மற்றும் தேர்வுக்குழு தலைவரான அகர்கர் வந்து சொல்லிட்டாரு. அதனால் ஸ்கை வந்து ஒரு புது டீமை வந்து உருவாக்கி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஓடிஐ cricket டை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து rohit sharma தான் வந்து கேப்டன்சி வந்து பண்ண போகிறாரு. இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்துட்டாரு. டெஸ்ட் உலகக்கோப்பையை வாங்கி கொடுப்பாரு ரோஹித் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து டெஸ்ட் ஃபைனலுக்கு போக முடியாத ஒரு சூழல் உண்டாயிருக்கு. படுதோல்வியை சந்திச்சு நம்ம வந்து வெளியேறி இருக்கோம். இப்போதைக்கு வந்து பாக்கி ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இந்த ரெண்டு அணிகள் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெஸ்ட் ஃபைனல் வந்து ஆட போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தான் நடத்தக்கூடிய இந்த சாம்பியன் ட்ராஃபிக்காக இந்தியா வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த தொடருக்கு முன்பாக இந்த இங்கிலாந்து தொடர் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. அப்போ வந்து டி டுவெண்ட்டி ஓடிஐ ரெண்டு தொடருமே வந்து முக்கியம். இதில் ஓடிஐ தொடரில் பொறுத்த வரைக்கும் நம்ம rohit sharma தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. நம்ம வைஸ் கேப்டன் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம கில்லையோ அப்படி இல்லைன்னா வந்து பும்ரா இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து போடுவாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லையாச்சும் தனக்கு வந்து வைஸ் கேப்டன் பதவியாச்சும் வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் இப்போ ஆல்ரவுண்டரான அக்சர் பட்டேல் கிட்ட வந்து வைஸ் கேப்டன் பதவியை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து Suryakumar Yadav, வைஸ் கேப்டன் வந்து அக்சர் பட்டேல் வந்து மாறி இருக்காரு. அப்போ வந்து தங்கிட்ட இருந்து கேப்டன் பதவியை பறிச்சாங்க, அடுத்து துணை கேப்டன் பதவியும் பறிச்சுட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஆடக்கூட விட மாட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரி hardik pandya பயங்கர அப்செட்டில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.